மனிதர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு படிப்பு இருக்குது, மனிதர்கள் உங்களை வழி நடத்தின ஒண்ணு இருக்குது. ஆனா கர்த்தர் கரத்துல வளர்றதுன்னு ஒண்ணு இருக்குது. இந்த ஜெபத்திற்கு பிற்பாடு நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் வளர்த்த போகிறார். உங்களையும் என்னையும் ஆண்டவர் வளர்த்த போகிறார். உலகத்திலே இருக்கிற அந்த ஞானம் அல்ல, தெய்வீக ஞானம் வெளிப்பட போகுது. அப்பொழுது என்னுடைய குவாலிட்டி, என்னுடைய தரம் எல்லா விதத்திலையும் எல்லா இடத்திலையும் ஆண்டவர் என்னை எப்படி நிறுத்த போறார் அப்படின்னு சொன்னா அப்படியே குவாலிட்டியா தரமா ஜெபிக்கலாமா? எல்லாருமே இதை ஒரு ஜெப குறிப்பா நீங்க நினைச்சு ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா கர்த்தர் ஏதோ ஒண்ணு செய்ய போறாரு. இந்த 100 நாளைக்குள்ள ஏதோ ஒண்ணு செய்ய போறாரு. நமக்கு ஏதோ ஒண்ணு செய்ய போறாரு. அதுல இன்னைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு, உன்னுடைய தரத்தை நான் பெருக பண்ணுவேன். ஆமென். பல இடங்களிலே ஒருவேளை நீங்கள் வந்து நான் இப்படி பேசிட்டேனே, இப்படி ஒரு குவாலிட்டி இல்லாத ஒரு மனுஷியா நான் நடந்துகிட்டேனே, இந்த இடத்துல கொஞ்சம் ஞானமா நடந்திருக்கலாம், இந்த இடத்துல கொஞ்சம் அறிவா நடந்திருக்கலாம், இந்த இடத்துல என் அறிவை நான் அடமானம் வச்சுட்டேன், இந்த இடத்துல நான் கொஞ்சம் ரொம்ப சீப்பா நான் நடந்துட்டேன், ஒரு சும்மா கேவலமா நான் நடந்துட்டேன், என்ன நினைச்சாலே எனக்கு கஷ்டமா இருக்குது, ஏன் நான் இந்த இடத்துல இப்படி நடந்தேன், இப்படி நடக்காம இருக்கலாம்ல, என் கணவனார் இடத்துல இப்படி நான் பேசாம இருக்கலாம்ல, என் மனைவியின் இடத்துல நான் இப்படி எப்படி நடந்தேன், நான் ஒரு குவாலிட்டியான மனுஷனா நடந்திருக்கலாம்ல, அந்த இடத்துல அந்த சண்டை நடந்த இடத்துல நான் கொஞ்சம் குவாலிட்டியா நடந்திருக்கலாம்ல அப்படின்னு இதுவரைக்கும் நீங்க யாராவது ஒருத்தர் அப்படி யோசிச்சிருக்கலாம். நீங்க அப்படி யோசிக்கணும். நீங்க அப்படி யோசிச்சாதான் நீங்க வளரக்கூடியவங்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட யோசனை உங்களுக்குள்ள வரல அப்படின்னு சொன்னா நீங்க என்னைக்கும் அப்படியே தான் உட்கார்ந்துருப்பீங்க. அந்த யோசனை வரணும். ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த பிரச்சனையில நீங்க சரியான ஆளா நடந்துக்கல அப்படின்ற அந்த ஃபீல் வந்து உங்களுக்குள்ள வரணும். இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அமைதியா போயிருக்கலாம், இந்த இடத்துல கொஞ்சம் பேசாம போயிருக்கலாம், இந்த இடத்துல அவங்கள திட்டுறதுக்கு பதிலாக நம்ம என்கரேஜ் பண்ணியிருக்கலாம், இப்படின்றது உங்க மனசுக்குள்ள தோணணும். அந்த மாதிரி மனசுக்குள்ள யார் மனசுக்குள்ள தோணுதோ அவங்க தான் நீங்க எட்டாத உயரத்தை அடைய முடியும், அவங்க தான் நீங்க வளர முடியும், அவங்க தான் நீங்க சிகரத்தை தொட முடியும், அவங்க தான் நீங்க அப்டேட் ஆக முடியும். அவங்கள நம்பி தான் எல்லாம் வரும், அவங்கள நம்பி தான் ஆசீர்வாதம் வரும். அதனால ஒருவேளை இதுக்கு முன்னாடி அப்படி நடந்திருக்கலாம், ஆனா இனி கர்த்தர் நம்மளை எப்படி நடத்த போறார் அப்படின்னு சொன்னா அப்படியே குவாலிட்டியா.